அம்மா, நீங்கள் எனக்காக சூரா அல்-கஹ்ஃபில் உள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பயணம் பற்றி சொல்லப் போகிறேன் என்று சொன்னீர்கள். அம்மா, அந்த வரலாற்று நிகழ்வைச் சொல்லுங்கள். நிச்சயமாக என் அன்பான ஃபாத்திமா, இன்றைக்கு நாம் பார்க்கப் போவது ஞானம் என்றால் என்ன, பொறுமை எவ்வளவு முக்கியம் என்று கற்றுத்தரும் ஒரு வரலாற்று நிகழ்வு. இது நம்முடைய பல நபிமார்களில் ஒருவரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் அல்லாவால் சிறப்பு ஞானம் அளிக்கப்பட்ட ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்று நிகழ்வு. இது அல்-கஹ்ஃப் அத்தியாயம் வசனங்கள் அறுபது முதல் எண்பத்திரண்டு வரை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் சமூகத்தாரிடம், பனு இஸ்ரவேலரிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கம்பீரமாகவும் நம்பிக்கையுடனும் நிற்கிறார்கள். மக்கள் அவரைச் சுற்றி அமர்ந்து ஆர்வமாக கேட்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கும் அத்தாட்சிகளையும் வழிகாட்டுதலையும் பற்றிச் சிந்தியுங்கள். அவனே உங்கள் இரட்சகன். அவனே எல்லையற்ற ஞானம் கொண்டவன். உரையின் நடுவில் ஒருவர் எழுந்து ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறார். அல்லாவின் தூதரே, இந்த உலகில் அல்லாவை பற்றி உங்களைப் போல அறிந்தவர் வேறு யாராவது உண்டா? அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது யோசனைக்குப் பிறகு உள்ளுணர்வால் இல்லை என்று பதிலளித்துவிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்புகிறார்கள். அல்லாவிடமிருந்து அவர்களுக்கு ஒரு தெளிவான வஹி, இறை அறிவிப்பு வருகிறது. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவும் அதிகம் அறிந்த ஒருவர் இருக்கிறார் என்று அறிவித்தான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிடம் பிரார்த்தித்து அந்த ஞானமுள்ள மனிதரை தேடிச் செல்ல அனுமதி கேட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் இடத்தை குறித்து அல்லாஹ் வழிகாட்டினான். உப்பு போட்ட மீனை ஒரு கூடையில் எடுத்துச் செல்லும்படியும், எந்த இடத்தில் அந்த மீன் உயிர் பெற்று கடலுக்குள் நீந்திச் செல்கிறதோ அதுவே கிழ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் இடம் என்றும் வஹி மூலம் அறிவிக்கப்பட்டது. இவ்வாறு இரண்டு கடல்கள் சேரும் இடத்தில் என்னுடைய அடியார்களில் ஒருவர் உங்களை விட அதிகம் அறிந்தவராக இருக்கிறார் என்று வஹி மூலம் அறிவித்தான்.
وإذ قال موسى لام كسر فاء فتحة تاء هاء ضم لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا.
மூசா தம் இளைஞரிடம், சீடரிடம், நான் இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தை அடையும் வரை நிறுத்துவதில்லை, அல்லது நீண்ட காலம் நடந்தாலும் சரி என்று கூறியதை நபியே நீர் நினைவுபடுத்துவீராக. திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே அல்லாவிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு தங்கள் இளம் சீடரான யூஷஃப் இப்னு நூன் உடன் புறப்பட்டார்கள். இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தை அடையும் வரை நான் நிறுத்துவதில்லை என்று உறுதியாக கூறினார்கள்.
ஒரு பாறையில் இளைப்பாறிய போது அவர்கள் கொண்டு சென்ற மீன் உயிர் பெற்று கடலுக்குள் நீந்தியது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அதை மறந்துவிட்டார்கள்.
فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سين فتحة باء كسرة ياء سكون لام فتحة هاء في البحر سربا.
அவ்விருவரும் இரண்டு கடல்களின் சங்கம இடத்தை அடைந்தபோது தங்கள் மீனை மறந்துவிட்டார்கள். அந்த மீன் கடலில் தனக்குரிய பாதையை அமைத்துக் கொண்டு நழுவிச் சென்று விட்டது. திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபத்தொன்று.
கடல்கள் சங்கமிக்கும் இடத்தை அடையும் வரை நான் நிறுத்துவதில்லை என்று உறுதியாக கூறினார்கள். ஒரு பாறையில் இளைப்பாறிய போது அவர்கள் கொண்டு சென்ற மீன் உயிர் பெற்று கடலுக்குள் நீந்தியது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அதை மறந்துவிட்டார்கள்.
فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سين فتحة باء كسرة ياء سكون لام فتحة هاء في البحر سربا.
அவ்விருவரும் இரண்டு கடல்களின் சங்கம இடத்தை அடைந்தபோது தங்கள் மீனை மறந்துவிட்டார்கள். அந்த மீன் கடலில் தனக்குரிய பாதையை அமைத்துக் கொண்டு நழுவிச் சென்று விட்டது. திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபத்தொன்று.
ஆச்சரியமாக இருக்கிறதே. யா அல்லாஹ், மீனை மறந்துவிட்டார்களா அம்மா? ஆம். ஆனால் சோர்வில் இருந்த அவர்கள் அதை கவனிக்க தவறிவிட்டார்கள். சிறிது தூரம் சென்ற பின் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பசித்தது. சீடரிடம் உணவு கேட்டபோதுதான் அவர் நடந்த அற்புதத்தை உணர்ந்து மீன் கடலுக்குள் சென்ற இடத்தை பற்றி நினைவுபடுத்தினார். இருவரும் அதே இடத்துக்கு திரும்பி வந்தார்கள். அங்கே அந்த பாறைக்கு அருகில் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள்.
فلما جاوزا قال لام كسرة فاء فتحة تاء هاء ضم أتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا.
அவ்விருவரும் அந்த இடத்தை கடந்து சென்றபோது மூசா தம் இளைஞரிடம் சீடரிடம், நமது காலை உணவைக் கொண்டு வா. நிச்சயமாக நாம் நமது இந்த பயணத்தின் காரணமாக சோர்வடைந்து விட்டோம் என்று கூறினார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபத்திரண்டு.
قال رأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما ألف فتحة نون سكون سين نون كسرة ياء سكون هاء ضم إلا الشيطان أن ألف فتحة ذال سكون كاف ضم راء فتحة هاء واتخذ سين فتحة باء كسرة ياء سكون لام فتحة هاء في البحر عجبا.
அதற்கு அவர் சீடர், நாம் பாறையின் அருகே இளைப்பாறிய சமயத்தில் நான் மீனை மறந்துவிட்டதை பார்த்தீர்களா? அதை நான் நினைவூட்டுவதிலிருந்து ஷைத்தானைத் தவிர வேறெதுவும் என்னை மறக்கச் செய்யவில்லை. அது கடலில் ஆச்சரியப்படத்தக்க வகையில் தன் வழியை அமைத்துக் கொண்டு சென்றுவிட்டது என்று கூறினார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபத்தி மூன்று.
قال ذلك ما كنا نبغي فارتدا على آثارهما قصصا.
அதற்கு மூசா, அதுதான் நாம் தேடி வந்த இடமாகும் என்று கூறினார். எனவே அவர்கள் இருவரும் தங்களின் கால் தடயங்களை அச்சு அசல் பின்பற்றி பின்னோக்கித் திரும்பினார்கள். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு, வசனம் அறுபத்தி நான்கு.
فوجدا عبدا من عبادنا أتيناه رحمة من قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا.
அதற்கு அவர், ஹிழ், நிச்சயமாக நீங்கள் என்னுடன் பொறுமையாக இருக்கவே மாட்டீர்கள் என்று நான் உம்மிடம் சொல்லவில்லையா என்று கேட்டார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு, வசனம் எழுபத்தைந்து.
قال إن سألتك عن شيء بعدها فلا تصحبني قد بلغت من لدني عذرا.
அதற்கு மூசா, இதற்குப் பிறகு நான் உம்மிடம் ஏதாவது ஒன்றைப் பற்றி கேட்பேனாயின் நீர் என்னை தோழராக வைத்துக் கொள்ள வேண்டாம். நீர் என் சார்பாக ஒரு காரணத்தை விடைபெற அடைந்து விட்டீர் என்று கூறினார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு, வசனம் எழுபத்தாறு.
فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فابوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فقام ميم فتحها قال لو شئت لاتخذت عليه أجرا.
எனவே அவ்விருவரும் புறப்பட்டனர். அவர்கள் ஒரு கிராமத்தாரின் அருகே வந்து அவர்களிடம் உணவு கேட்டபோது அவர்கள் அவ்விருவருக்கும் விருந்தளிக்க மறுத்துவிட்டார்கள். அங்கே இடிந்து விழத் தயாராக இருந்த ஒரு சுவரை அவ்விருவரும் கண்டார்கள். அதை அவர் ஹிழ் நிமிர்த்து கட்டினார். அதற்கு மூசா, நீர் விரும்பியிருந்தால் அதற்காக ஒரு கூலியை பெற்றிருக்கலாமே என்று கேட்டார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு, வசனம் எழுபத்தேழு.
قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا.
அதற்கு அவர், ஹிழ், இதுதான் எனக்கும் உமக்கும் இடையிலான பிரிவாகும். எதன் மீது உம்மால் பொறுமையாக இருக்க இயலவில்லையோ அதன் விளக்கத்தை உமக்கு நான் அறிவிக்கிறேன் என்று கூறினார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு, வசனம் எழுபத்தெட்டு.
மூன்று முறையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்பட்டு விட்டார்களா அம்மா? அது ஒரு பக்கம் நியாயமாகத் தெரிகிறதே. நீ சொல்வது சரிதான் ஃபாத்திமா. வெளிப்படையாக பார்த்தால் அது நியாயமாகத்தான் தெரியும். ஆனால் அல்லாவிடம் உள்ள ஞானம் வேறு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் வாக்குறுதியை மீறிவிட்டதைக் கண்ட ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதுதான் எனக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரிவினை என்று கூறி நடந்ததற்கு காரணங்களை விளக்க ஆரம்பித்தார்கள். ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன உண்மைகளை கேள் ஃபாத்திமா. படகை உடைத்தது ஏன்? அந்த படகு ஏழை மக்களுடையது. அவர்களை தாண்டிச் செல்லும் ஒரு கொடுங்கோல் மன்னன் நல்ல படகுகளை எல்லாம் பறிமுதல் செய்வான். உடைந்த படகை பார்த்தால் அவன் விட்டுவிடுவான்.
ஏழை மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை தொடர வேண்டும் என்பதற்காகவே. சிறுவனைக் கொன்றது ஏன்? அந்தச் சிறுவன் வளர்ந்தால் தன் பெற்றோரை நிராகரிப்புக்கும் பெரும் பாவங்களுக்கும் இட்டுச் செல்வான் என்று அல்லாஹ்வுக்குத் தெரியும். எனவே அதற்குப் பதிலாக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நல்ல பரிசுத்தமான பிள்ளையை வழங்குவான் என்று நாடினான். சுவரை புதுப்பித்தது ஏன்? அந்தச் சுவர் அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானது. அதனடியில் அவர்களின் தந்தையால் வைக்கப்பட்ட ஒரு புதையல் இருந்தது. அவர்களுடைய தந்தை ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அந்தச் சிறுவர்கள் பெரியவர்களானதும் அந்த புதையலை எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நாடினான்.
قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا.
அதற்கு அவர், ஹிழ்ர், இதுதான் எனக்கும் உமக்கும் இடையிலான பிரிவாகும். எதன் மீது உம்மால் பொறுமையாக இருக்க இயலவில்லையோ அதன் விளக்கத்தை உமக்கு நான் அறிவிக்கிறேன் என்று கூறினார். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் எழுபத்தெட்டு.
أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا.
அந்தக் கப்பலோ கடலில் வேலை செய்யும் ஏழை மக்களுக்குரியதாக இருந்தது. அவர்களுக்குப் பின்னே நல்ல கப்பல்களை பலவந்தமாக பறிக்கும் ஒரு மன்னன் இருந்தான். எனவே நான் அதை உடைத்து குறைபாடுடையதாக ஆக்க விரும்பினேன். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் எழுபத்தொன்பது.
وأما الغلام فكان أبوه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا.
அந்தச் சிறுவனோ அவனுடைய பெற்றோர் இருவரும் மூமின்களாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். அவன் அவர்களுக்கு அக்கிரமத்தையும் குஃப்ரையையும் இறை நிராகரிப்பையும் உண்டு பண்ணி விடுவானோ என்று நாம் பயந்தோம். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் எண்பது.
فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكوة وأقرب رحما.
எனவே அவர்களுக்கு அவனை விட பரிசுத்தத்திலும் அன்பிலும் சிறந்த வேறொரு மகனை அவர்களின் இறைவன் பதிலாக கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்பினோம். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் எண்பத்தொன்று.
وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تاء فتح حاء سكون تاء فتح هاء كنز لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فاء فتح عين فتح لام سكون تاء ضم هاء عن أمر ذلك تأويل ما لم تسطع عليه صبرا.
அந்தச் சுவரோ நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்குச் சொந்தமானது. அதன் அடியில் அவர்களுக்குரிய ஒரு புதையல் இருந்தது. அவர்களுடைய தந்தை ஒரு நல்ல மனிதராக இருந்தார். ஆகவே உமது இறைவன் அவ்விருவரும் பருவ வயதை அடைந்து உமது இறைவனின் ரஹமத்தினால் அருளினால் தங்களுடைய புதையலை வெளிப்படுத்த வேண்டும் என்று நாடினான். நான் இதை என் விருப்பப்படி செய்யவில்லை.
எதன் மீது உம்மால் பொறுமையாக இருக்க இயலவில்லையோ அதன் விளக்கமே இதுதான். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு, வசனம் எண்பத்திரண்டு.
மாஷா அல்லாஹ். உடைந்த படகு காப்பாற்றப்பட்டது, அசுத்தமான சிறுவனுக்கு பதிலாக நல்ல குழந்தை, சுவரடியில் உள்ள புதையல் ஆகியவை அல்லாவின் மறைவான ஞானம் தானே அம்மா? நிச்சயமாக ஃபாத்திமா. மேலும் இந்த நிகழ்விலிருந்து நீ வேறு என்ன கற்றுக்கொண்டாய் ஃபாத்திமா? அம்மா, இந்த நிகழ்விலிருந்து என்ன கத்துக்கணும்? அருமையாகக் கேட்டாய். இதோ நமக்கு மிக முக்கியமான மூன்று படிப்பினைகள். ஒன்று, அல்லாவின் ஞானம். வெளிப்படையாக பார்க்கும்போது தீமை என்று தோன்றும் பல காரியங்கள் அல்லாவின் மகத்தான திட்டத்தில் ஒரு பெரிய நன்மையை கொண்டிருக்கலாம். மனித அறிவுக்கு எட்டாத பல விஷயங்களை அல்லாஹ் நன்கறிவான். நாம் அவசரமாக தீர்ப்பு வழங்கக்கூடாது. இரண்டு, பொறுமை, சபர். நமக்கு நடக்கும் சில விஷயங்களின் பின்னணியில் இருக்கும் ஞானத்தை புரிந்து கொள்ள பொறுமை மிகவும் அவசியம். நாம் துன்பத்தில் இருக்கும்போது இதுவும் கடந்து போகும், இதில் அல்லாவின் நன்மை இருக்கும் என்று நம்ப வேண்டும். மூன்று, பெற்றோருக்கு நன்மை. ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவரைக் கட்டியது அனாதைகளின் தந்தை ஒரு நல்ல மனிதர் என்பதால் மட்டுமே. நீ உன் பெற்றோருக்கும் மற்றவர்களுக்கும் செய்யும் நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் உன் பிள்ளைகளையும் சென்றடையும். இது ஞானம், பொறுமை மற்றும் இறைவனின் திட்டங்கள் பற்றிய ஆழமான படிப்பினைகளை தரும் நிகழ்வாகும்.